நல்லா நடிச்சிருக்கிறாரு. வடிவேல் காமெடி நல்லா இருந்தது.
சுந்தர் சி அண்ட் வடிவேல் காம்போ அவங்களும் சூப்பராக நடிச்சிருந்தாங்க.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மூவி. நிறைய தடவை எத்தனை தடவை வேணாலும் பார்க்கலாம்.
புடவை சீனில் நல்லா இருக்கு.
ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி தேட்டர் ஃபுல்லாக வைப் பண்ணி பார்க்குற ஒரு படம்.
சுந்தர் சிங் சூப்பர் நடிப்பு.
சுந்தர் சார் வின்னர் படம் மாதிரி இதுவும் வந்து ஒரு நல்ல காமெடி ஃபிலிமாக.
வடிவேலு சாரு, சுந்தர் சிங் நல்லா நடிக்கிறாங்க. அவங்களால தான் அந்த படமே ஓடும்னு நான் நினைக்கிறேன்.
யூஸ்வலாக அரண்மனை ஃபோர் வரைக்குமே ஒரு த்ரில்லர் ஃபிலிம் மாதிரி இருந்தது. இது நல்ல காமெடி ஃபிலிமாக நல்லா இருக்கு ஃபேமிலியாக பார்க்கறதுக்கு.
சூர்யாவோட ரெட்ரோ படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. ஸோ படத்தினுடைய ப்ரமோஷனை ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஃபுல் ஸ்விங்காக பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா ஃபுல்லாக பறந்து பறந்து ப்ரமோஷன் பண்ணிட்டு இருக்காரு சூர்யா அண்ட் டீமு. ஆக்சுவலாக வந்து சூர்யாவுக்கு வந்து ஒரு தேட்ரிக்கல் ஹிட் அப்படின்னு பார்த்தா பல வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு தேட்ரிக்கலாக அவருக்கு வந்து பெரிய ஹியூஜ் சக்ஸஸ் போய் ரொம்ப நாள் ஆச்சு. அந்த சிங்கம் சீரீஸ்க்கு அப்புறம் பெருசாக எதுவுமே போகலை. கடைசியாக தேட்டரில் கோவிட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தானா சேர்ந்த கூட்டம் வந்தது. அது வந்து நம்ம விக்னேஷ் சிவன் டைரக்ட் பண்ண படம். அது எதிர்பார்த்து அவ்வளவு ஹைப்போட வந்து கடைசியில் பயங்கரமாக ஃப்ளாப் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு படங்களுமே பார்த்தீங்கன்னா தேட்டரிக்கல் இல்லாமல் ஓடிடியில் வந்தது. சூரரை போற்று ஆகட்டும், ஜெய்பீம், இந்த ரெண்டு படமே வந்து கோவிட் நேரத்தில் அமேசான் பிரைமில் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட்டு. ஓடிடியில் ஹிட்டு, தேட்ரிக்கலாக அது வராதனால ஸோ தேட்ரிக்கல் ஹிட்டுங்கிறது எல்லாமே போச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்ஜிகேன்னு ஒரு படம் நடிச்சிருந்தாரு. அதுவும் மிகுந்த எதிர்பார்ப்போட செல்வராகவன் டைரக்ஷன், சாய் பல்லவி, பெரிய காஸ்டோட வந்து அதுவும் புஸ்வானமாக போச்சு. ஸோ அந்த ரெண்டு படம் சரு சருக்களுக்கு அப்புறம் அடுத்த ரெண்டு படம் கரெக்டாக செலக்ட் பண்ணி நடித்தார். கோவிட் வந்து அந்த ரெண்டு படமே தேட்டருக்களில் ரிலீஸ் ஆகாமல் ஓடிடி பிளாட்ஃபார்மில் ரிலீஸ் ஆச்சு. ஸோ பெருவாரியான மக்களை ரீச் பண்ண முடியல. ஏன்னா அப்போ தான் வந்து இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் வந்த புதுசு அப்படிங்கிறதுனால பெருசாக வரல. அதுக்கப்புறம் டிவியில் போட போட தான் அந்த படங்கள் வந்து பாப்புலர் ஆச்சு. ஸோ இந்த சுச்சுவேஷனில் தான் வந்து மிகுந்த எதிர்பார்ப்போட ஒரு ரெண்டு ஆண்டு ரெண்டரை ஆண்டு உழைப்போட கங்குவா அப்படிங்கிற ஒரு ஹைப்போட அந்த படம் கடந்த ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ எதிர்பார்த்த மாதிரி அந்த படம் வந்து பெரிய டிசாஸ்டர் ஆச்சு. பயங்கர அடி, சரியான அடி. அவ்வளவு படத்துக்கு ஹைப்பு, அவ்வளவு ப்ரமோஷன், வேர்ல்டு வைடு ரெண்டாயிரம் தேட்டரில் ரிலீஸு அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் வந்து கதை அப்படின்னு பார்த்தா பெருசாக இல்லை, ஓவர் சவுண்டு, ஸோ எல்லாமா சேர்ந்து ஒட்டு மொத்தமாக காலி பண்ணிடுச்சு படத்தை. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் ஞானவேல் வந்து எந்திரிக்கவே முடியாமல் இருக்கார். ஸோ அந்த கதையினுடைய இரண்டாம் பாகம் வந்து கார்த்தியை வச்சு பண்ணுறதுக்கு எல்லாம் பிளான் பண்ணாங்க. ஸோ ஃபினான்ஷியல் அது பெருசாக கிடைக்கல அப்படிங்கிறதுனால அது அப்படியே இருக்குது. இதற்கிடையே வந்து கார்த்திக் வந்து சர்தார் டூவில் பிஸியாக ஆக்ட் பண்ண ஆரம்பித்தார். அடுத்து கைதி டூக்கு போக போகிறாரு. இப்படியே அவரோட ட்ராவல் பிஸியாக இருக்குது. அதை தொடர்ந்து சுந்தர் சியோட ஒரு படம் கமிட் ஆகி அதுவும் இந்த இந்த ரெண்டு படத்துக்கு நடுவில் அதையும் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் கார்த்தி வந்து அப்படி பிஸியாக இருக்கார். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சூர்யா அப்படின்னா டக்குன்னு உடனே இந்த படம் முடித்த உடனே ரெட்ரோ படத்தில் கமிட் ஆனார் கார்த்திக் சுப்பராஜோட. ஸோ அந்த படம் முடித்தார். இமீடியட்டாக வந்து சூர்யாவோட அடுத்த படத்தை வந்து நம்ம நடிகர் கம் இயக்குனர் ஆர்ஜே பாலாஜி டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சார். அந்த படம் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற பேரில் ரொம்ப வேகமாக நடந்துட்டு இருக்கு. இதற்கிடையே சூர்யா ஃபார்ட்டி சிக்ஸும் கமிட் ஆயிட்டாரு. ஸோ அதனால கங்குவா படம் இப்போதைக்கு இல்லை, இன்னும் ஒரு ஆண்டு தாமதமாகலாம் அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ரெட்ரோக்கு வருவோம். ஸோ ரெட்ரோ படம் ரீசெண்டாக வந்து ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் ரொம்ப கிராண்டாக சென்னையில் சூர்யா ரசிகர்களுக்கு முன்னாடியில் நேரு ஸ்டேடியத்தில் பிரம்மாண்டமாக நடந்தது. ஸோ இந்த படத்தில் ஹீரோயினா பூஜா ஹெக்டே நடிச்சிருக்காங்க. கார்த்திக் சுப்புராஜ் வந்து ஒரு ஃபேன் பாயா சூர்யாவை ரசித்து ரசித்து எப்படியெல்லாம் காட்டலாமோ அப்படியெல்லாம் காட்டியிருக்காரு. ரொம்ப ஃபஸ்ட் டைமாக சூர்யா இது வரைக்கும் பார்க்காத ஒரு ஜேனரில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்காரு கார்த்திக் சுப்புராஜ். எப்படி வந்து சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு பேட்ட படத்தை கொடுத்தாரோ அது மாதிரி சூர்யாவுக்கு இந்த ரெட்ரோ படம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வில்லனா வந்து பிரகாஷ்ராஜ் மிரட்டியிருக்காரு. மியூசிக்கலாகவும் இந்த படம் ரொம்ப பேசப்படுற படமாக இருக்கும். ஏன்னா வந்து சந்தோஷ் நாராயணன் தான் படத்துக்கு மியூசிக்கு. ஸோ கார்த்திக் சுப்புராஜ், சந்தோஷ் நாராயணன் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு கெமிஸ்ட்ரி. ஸோ இதுக்கு முன்னாடி பல பல படங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஹிட்டு கொடுத்துருக்காங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோர் அமேசிங்காக பண்ணியிருக்காரு. நிச்சயமாக இந்த படம் மியூசிக்கலாகவும் பேசப்படுற ஒரு படமாக இருக்கும். ஸோ மே ஒன்றாம் தேதி உழைப்பாளர் தினம், summer holidays, school colleges leave, இப்படி எல்லா விதமாக கூடி வந்திருக்கு. அடுத்த வியாழக்கிழமை காலம்பர இந்த படத்தினுடைய first day first show release ஆகிடும். ஸோ அப்போ என்னன்னு தெரிஞ்சிடும். இருந்தாலும் சூர்யாவுக்கு ஒரு இமீடியட்டாக ஒரு வெற்றி தேவைப்படுது அப்படிங்கிறனால இந்த வெற்றி அவரை வந்து ரொம்ப அழுத்தமாக பதிய வைக்கும் கோலி கோலிவுட்டில். ஏன்னா எதிர்பார்த்து பாலிவுட்டுக்கு போனார், பாம்பேயில் குடியேறினார். அவர் எதிர்பார்த்த மாதிரி அங்கே பாலிவுட்லேருந்து பெருசாக பட வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்கல. ஜோதிகாவுக்கும் ஏதோ ஒன்று ரெண்டு படம் வந்து தவிர அள்ளி வரல. திருப்பியும் தென்னிந்திய சினிமா தான் கை கொடுத்துருக்கு. இங்கே பிஸியாக நடிக்க ஆரம்பிச்சிட்டார் சூர்யா. ஜோதிகாவும் அடுத்த படத்துக்கு கமிட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலை தான் ரெட்ரோ அப்படிங்கிற படம் மிகுந்த எதிர்பார்ப்போட மே ஒன்றாம் தேதி வரப்போகுது. ஸோ கார்த்திக் சுப்புராஜை ரொம்ப முழுசாக நம்பி தன்னை ஒப்படைச்சிருக்காரு. எண்பது நாளில் ரொம்ப குயிக்காக எடுக்கப்பட்ட படம் இது. ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஆகட்டும், அப்புறம் சென்டிமெண்ட் ஆகட்டும், எல்லாமே இருக்குது இந்த படத்தில். வெயிட் பண்ணி பார்க்கலாம். சூர்யாவுக்கு இந்த படம் திருப்பு முனையாக இருக்குமா இல்லை இதுவும் கால வாருமா அப்படிங்கிறது ஒன்றாம் தேதி எனக்கு தெரிஞ்சிடும். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.